இந்த படத்தில் நீங்கள் திருப்பதி கோவிந்தாவை கிண்டல் பண்ணியிருக்கீங்கன்னு சேலத்தில் வந்து நிறைய வக்கீல்கள் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அந்த கோவிந்தா கோவிந்தா பாட்டு வந்து உண்மையிலேயே கடவுளை கிண்டல் பண்ணியிருக்கிறதா? அவங்களுக்கு என்ன பதில்?
அதானே, இல்லை அது வந்து கிண்டல் கிடையாது. அதாவது நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, ஓகேங்களா? இப்போ பார்க்குறவங்க எல்லாரும் அவங்களோட சஜஷன் சொல்லுவாங்க, இது சரியில்லை, அது மாற்றணும், இது பண்ணணுன்ட்டு. பட் அது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்க முடியாது, அப்படி வாழவும் முடியாது. கோர்ட் என்ன சொல்லுது, அப்புறம் சென்சார் சர்டிஃபிகேட், அவங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்காங்க. அவங்க சொல்கிறது மட்டும் தான் தமிழ் சினிமாவில் பண்ண முடியும். ஒரு கோர்ட்டு சொல்கிறதா நம்ம செய்ய முடியும். போகிறவங்க வரவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டு எதுவும் செய்ய முடியாது. ஆமாம், சென்சாரில் வந்து அவங்க பார்த்துட்டு என்ன கரெக்ஷனாக சொல்லியிருக்காங்க, அதையும் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் கரெக்டான ஒரு விஷயம்னா அது ஒன்று சட்டம், கோர்ட், இல்லைன்னா சினிமாக்கு சென்சார். இதை தவிர ஒரு போகிறவங்க வரவங்கலாம் சொல்கிறாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? அது அவங்களோட கருத்து.
Santhanam
ஆமாம், அதில் நீங்கள் இப்போ பார்த்தீங்க அந்த பாட்டில், அந்த பாட்டில் வந்துட்டு அந்த பாட்டு வரும், நடுவில் இவனோட கேரக்டரை பற்றி வரும். ஆனால் இதுக்கும் அந்த பாட்டுக்கும் சம்மந்தம் இருக்காது. இப்போ நம்ம பெருமாளை பற்றியோ இல்லை கோவிந்தாவை பற்றியோ நம்ம கிண்டலாக பண்ணி தான் சொல்லலாம். அது எனக்கு வந்து நான் வந்து திருப்பதிக்கு போய் ரிலீஸ், இப்போ இந்த ரிலீஸ் பண்ணி கூட நாங்கள் போகிறோம். நாங்கள் வந்து வருஷம் வருஷம் எல்லா படத்துக்குமே நான் ஆனந்தம் நானும் ஆனந்தம் கீழே இருந்து மேலே நடந்தே போவோம். இப்போ இந்த தடவையும் போகிறோம். நான் பெருமாளுடைய பக்தர், எனக்கு பெருமாள் ரிலீஸ் பண்ணி நான் போய் வேண்டிப்பேன். அவருடைய பாட்டு ஃபஸ்ட்டு வரணுன்றது என்னுடைய ஒரு ஆசையாக இருந்துச்சு. அதை தான் நம்ம வச்சிருக்கோமே தவிர, ரெண்டாவது உங்களுக்கு தெரியும் நான் வந்துட்டு கடவுள் நம்பிக்கை உடையவன். இன்னைக்கு டிஷர்ட் கரு போட்டுக்கிறனால கேட்குறீங்களா? ஸோ அதனால் நான் வந்து கடவுளை கிண்டல் பண்ணியோ கடவுளை இது பண்ணிலாம் இது பண்ணவே மாட்டேன். அது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால் அது வந்து என்னுடைய மன திருப்திக்காக வச்சது. அதுவும் சரியான முறையில் இருக்குது.
Santhanam sir Santhanam sir sir
ஒரே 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 நிமிஷம், ஒரே நிமிஷம்.
Santhanam
நீங்கள் தமிழ் படைப்பாளி, பாட்டாளி, நல்ல தமிழ் பேர் வச்சிருக்கலாமே.
இதுக்கான ஆக்சுவலாக வந்துட்டு இது தில்லுக்கு துட்டு ஒன்லேருந்து ஆரம்பித்த சீக்வல்னு இது. தில்லுக்கு துட்டு ஒன், தில்லுக்கு துட்டு டூ, அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன்ஸ்.
இல்ல,
ஸோ இப்படி எல்லாமே அதில் வந்ததுனால அதனுடைய சாயல் இருந்தால் ஈஸியாக ஆடியன்ஸ் கொஞ்சம் ரீச் ஆகும் அப்படின்றதுக்காக தானே தவிர, இல்லைன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நம்ம நல்ல ஒரு தமிழ் பேர் இதுக்கப்புறம் வைக்கலான்னு.
Santhanam sir, இங்க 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 உங்க ரை- உங்க லெஃப்ட் ரைட் here.
ஆ ஓகேங்க. ஆ சொல்லுங்கள்.
இப்போ ஆஹ், ஒரு வாரமா வந்து ஆஹ், எல்லையில வந்து பதற்றம் இருக்கு. எதிர்பாராத பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஆஹ், இந்த நிகழ்வுகளால சில படங்கள், ரிலீஸ் ஆன படங்களை வந்து நிறுத்திட்டு புஷ் டேட்ஸ் ஆல்சோ. பலர் வந்து ரிலீஸ் பண்ணலான்றதை வந்து புஷ் பண்றதுக்கான முயற்சி எடுத்திருக்காங்க. ஆஹ், உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது அன்சர்டன்டிஸ் இருந்ததா? போன வாரம் ஏதாவது மாற்றுதல் பிளான் பண்ணியிருந்தீங்களா என்ன?
ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாக இருந்துச்சு. அது நான் ப்ரொடியூசர் ஆர்யாட்டையும் நான் வந்து டிஸ்கஸ் பண்ணோம், ஆர்யாவும் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அது நல்ல முறையில் கடவுள் அருளால் சுமூகமாக அது இப்போ முடிஞ்சு, ட்ரம்ப் அந்த ஒரு ட்வீட் பண்ணதுக்கு அப்புறமா, அவர் சொன்னதுக்கு அப்புறமா இப்போது சால்வ் ஆனதுனால சரி ஓகே அகைன் நம்ம வந்துட்டு ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்ற ஸ்டெப் தான் எடுத்திருக்கோம். மேபி பதட்டமாக இருக்குது, இன்னும் மோசமாக போயிட்டு இருக்குன்னா நிச்சயமாக நாங்களும் அதை எல்லாமே இது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணலாம்னு அவர்கிட்டே சொன்னோம். நிக்கில் முருகன்கிட்டே நாங்கள் என்ன சொன்னோம்னா, இல்லை சார் நம்ம ப்ரெஸ் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடலாமா இன்னும். அப்புறம் மார்னிங் அந்த ஒரு நியூஸ் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் சரி நம்ம ப்ரொசீட் பண்ணலான்னு பண்ணோம்.
சார்.
ஒரு ஒரு நிமிஷம் கார்த்தி, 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 ஒரு நிமிஷம். அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, அது பதில் சொல்லி முடியட்டும், அப்புறம் நீங்க கேளுங்க. மைக் வாங்கிட்டு கேளுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க கார்த்தி. இல்ல அவங்க கே- அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. இல்ல, ஒரு நிமிஷம், அவங்க மைக்ல கேளுங்க, நான் உங்களை கேட்க வேணாம்னு சொல்ல. ஒரு நிமிஷம் பாலா.
கேட்க வேணாம்னு சொல்லல. மை- அவங்க வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுன்றாங்க. அதுக்கு தான் மைக் ஒரு.